ஆத்ம வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒரு சிறிய ஒரு கலந்துரையாடல். இப்போ கொஞ்ச காலமாகவே நம்ம சித்த வித்தியார்த்திகள் வள்ளல் பெருமான் வள்ளல் பெருமான் மார்க்கம் வேறு, நம்ம மார்க்கம் வேறு, அதனால் நம்ம வித்தியார்த்திகள்லாம் அங்கே போய் வள்ளலார் கொள்கைக்கு போய் அங்கே இருக்காங்க, அதே இடத்துல தங்கியிருக்காங்க, போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வித்தியார்த்திகளே பேசுகிறாங்க. ஆமாம், சாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறார். ஆமாம், வேத இதிகாசங்கள் ஒன்றும் பொய்யல்ல, அது அனைத்துமே தன்னை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்ததாகும், மஸ்தகத்தை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்ததாகும்னு சொல்லியிருக்காங்க. நாம் ஏன் எல்லாத்தையும் பிரித்து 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 பார்க்குறோன்னா, இங்கே மனம் வந்து பிரிஞ்சு போய் கிடக்கிறதால நம்ம எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்குறோம். மகான்கள் சொன்னது எல்லாம் அந்த ஒரு கோட்டில் ஒரு புள்ளியில் உள்ளதை தான் பலவாறாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கரண்ட் எடுத்துக்கங்க, கரண்ட்டு ஒன்று தான். அந்த கரண்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போகும்போது அது கூலிங்காக இருக்குது, ஹீட்டரில் போகும்போது ஹீட்டாக இருக்குது. எந்த உபகரணத்துக்குள்ளே அது போகுதோ அதற்கேற்ற மாதிரி செயல்படுது. ஆனால் கரண்ட்டு மின்சாரம் ஒன்று தான். அதுபோல் மகான்கள் அனைவரும் ஒன்று தான். ஆமாம், நம்ம நித்யானந்தர் சாமி கூட சொல்லியிருப்பார், எங்கே போனாலும் ஒரு ரூபாய்க்கு நூறு பைசா தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். மகான்கள் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்றத நம்ம நித்யானந்த சாமி அற்புதமாக சொல்லியிருப்பார், சாமியும் சொல்லியிருக்கார். நம்ம வள்ளலாரும் சாமியும் குறித்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உலகக்ஷேம பத்திரிக்கையில் வந்திருக்கு, நிறைய நம்ம சாமி கூட இருந்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு நான் சொல்கிறேன். நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது நம்ம வித்தியார்த்திகள் போய் கேட்டிருக்காங்க, சாமி உங்களை வள்ளலாருடைய அவதாரம்னு சொல்கிறாங்களே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சாமி கக்க கக்க கக்கன்னு சிரிச்சுட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போனாராம். மறுக்கல பாருங்க சாமி. அடுத்தது நம்ம கோயம்புத்தூர் கணபதி சாமிகள் எல்லாருக்கும் தெரியும். சாமியை முத முதலாக அடிப்பதற்காக போனவர், அப்புறம் சாமியோடையே இருந்து ஆசிரமத்து கூடல் ஆசிரமத்தில் சாமி கூடலாம் இருந்து சேவை செய்தவர். அப்போ கணபதி சாமிகள் வந்து கோயம்புத்தூரில் நிலையம் திறக்கிறார். அப்போ நிலையம் திறக்கிற அந்த நிலையத்தை திறந்து வைக்க யார் வராங்கன்னா நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வராங்க. அப்போ அந்த கணபதி சாமியில் என்ன ப பண்ணியிருக்காருன்னா, ஒரு பக்கம் வள்ளலார் படமும் இன்னொரு பக்கம் வந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் படமும் நடுவில் விளக்கம் ஏற்றி வச்சிருக்கார். அப்போ நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து அதை நின்று பார்க்குறார்.
ரெண்டு படம் இருக்குது. நின்று கொஞ்ச நாள் ஒத்து பார்த்துட்டு சாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னாங்களாம், ஏன்பா ரெண்டு படம் வச்சுருக்க, யாம் வேறு அவர் வேறு அல்ல அப்படின்னு சாமி சொல்லியிருக்கார். இதற்கு மேலே என்ன வேணும்? அப்புறம் இன்னும் ஒரு நிகழ்வு, சித்தி விழாக மேட்டுக்குப்பம். இப்போ நாம் வள்ளலார் சித்தி பெற்ற அந்த இடத்துல தான் நாம் இருக்கோம். சின்ன வயதிலிருந்து, ஏழு வயதிலிருந்து நான் சைவத்தில் வந்து நான் வள்ளலாருடைய இதில் இருந்து அவ்வளோ காலம் இருந்தும் கூட எனக்கு வள்ளல் பெருமான் தான் சாமியை காமிச்சார். ஆமாம், அப்போ வள்ளல் பெருமான் தான் என்னை கொண்டாந்து விடுறார் பாருங்க. அப்போ அதுபோல் ஒரு நிகழ்வு மேட்டுக்குப்பத்தில் நடந்திருக்கு. இப்போ சமீபமாக தான் அதை நான் கேட்டு கேள்விப்பட்டேன். தீஞ்சுவை தண்ணீர் ஓடை, வள்ளலார் உருவாக்கிய தீஞ்சுவை தண்ணீர் ஓடை மேட்டுக்குப்பத்தில் இருக்குது. அந்த இடத்துல ஒரு அம்மா வந்து வள்ளலார் இருக்கிற காலத்தில் வள்ளலார் இருக்கிற காலத்தில் அந்த அம்மா வந்து அந்த தீஞ்சுவை தண்ணீர் ஓடையில் வள்ளலார்கிட்ட போய் கேட்குறாங்க, வள்ளலாரே ஐயா எனக்கு உபதேசம் காட்டி கொடுங்க, நான் மேல்நிலை அடைவதற்குன்னு வள்ளலார்கிட்ட கேட்குறாங்க. அப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, இல்லைம்மா உன் குரு வருவார், நான் உனக்கு காட்டி கொடுக்க முடியாது, உன் குரு வருவார்னு மட்டும் சொல்கிறார். அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வை பற்றி பேசுகிறீங்க, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துக்கு செய்கிறீங்க, இந்த அடியனையும் நீங்கள் வந்து ஆட்கொண்டு மேல்நிலை கொடுக்கக்கூடாதா, உங்களால் முடியாதா, நீங்கள் ஏன் மறுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உன் குரு வருவார்னு சொல்கிறார் வள்ளலார். அப்போ நான் வருவார், அவர் என் குருவை நான் எப்படி அடையாளம் தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. அதற்கு வள்ளலார் சொல்கிறாரு, பக்கத்தில் பட்டு போன ஒரு மகிழ மரம் இருந்திருக்கு, பட்டு போன மகிழ மரம். அப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, உன் குரு வரும் வரும் பொழுது இந்த மகிழ மரம் துளிர் விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்ட்டு அந்த அம்மா தீஞ்சுவை தண்ணீர் ஓடையை விட்டு நம்ம எங்கேயா வெளியில் போயிட்டா அப்போ குரு வரும்போது நம்ம இல்லாமல் போயிடுவோமே, ஏமாந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தீஞ்சுவை தண்ணீர் ஓடையிலே குடிசை போட்டு தங்கிட்டாங்க. தங்கும் பொழுது பல காலம் அங்கே தங்கியிருக்காங்க, தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு காலம் ஒரு காலகட்டத்தில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போனார்னா அவர் கூட நிறைய வித்தியார்த்திகள் போவாங்க கூட. அப்போ சாமி சிவானந்த பரமஹம்சர் தீ சித்தி விழாக மேட்டுக்குப்பத்திற்கு தீஞ்சுவை தண்ணீர் ஓடைக்கு வரார். அது ஒரு மாலை பொழுது. வரும்பொழுது ஆ அந்த அம்மா கிட்ட சாமி நேராக போகிறார். போன உடனே அந்த அம்மா பார்க்குறாங்க, அந்த பட்டு போயிருந்த மகிழ மரம் துளிர் விடுது. அந்த அம்மா கதறாங்க, குருவே உங்களை நான் சந்திச்சிட்டேன், குருவே சந்திச்சிட்டேன், வள்ளல் பெருமான் சொன்ன நிகழ்வு நிகழ்ந்துட்டதுன்னு கதறாங்க ஆனந்தத்தில். அப்போ உள்ள பக்கத்தில் இருந்த வித்தியார்த்திகள், அம்மா சத்தம் போடாதீங்க, இந்த நிகழ்வு எதுவுமே பக்கத்தில் யாருக்கும் தெரியக்கூடாது, அமைதியாக இருங்கன்னு சொல்லி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அந்த அம்மாவுக்கு உபதேசம் காட்டி கொடுத்தார்கள். இது எவ்வளோ அற்புத நிகழ்வு பாருங்கள். வள்ளல் பெருமான் உன் குரு வருவார் என்று சொல்லி சாமி போய் அந்த இடத்துல வித்தை கொடுத்து பட்டு போயிருந்த மகிழ மரம் துளிர்விட்டது. இந்த நிகழ்வு அற்புத நிகழ்வு யோகியின் சுயசரிதையில் பரமஹம்ச யோகானந்தர் அவரு அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை சொல்லியிருக்காரு. அது எப்படி நடந்திருக்குன்னா, நம்ம விவேகானந்தர் சிக்காகோ நகரில் பேச போனாங்க இல்லையா, அந்த அதற்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு குட்டி பையன், சின்ன பையன் தவறி அவர்களோட நண்பர்களோட கிணற்றுல நீச்சல் அடிக்க போனவன் மூழ்கி கிணத்துக்குள்ளே போயிடுறான். கிணத்துக்குள்ளே போயிடுறான். அப்போ ஒரு ஒளி பொருந்திய விவேகானந்தருடைய உருவம் அவருடைய அந்த குழந்தையை காப்பாற்றுது, தூக்கி எடுத்துகிட்டு வந்து மேலே விடுது. விட்ட உடனே அவன் வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆனந்தம் அவனுக்கு வந்துச்சு. அப்போ ரொம்ப நாளாக கழிச்சு நம்ம விவேகானந்தர் சிக்காகோ நகரில் சொற்பொழிவு ஆட்டிகிட்டு இருக்கும் பொழுது அந்த குட்டி பையன் அவங்க அம்மாவோட அங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருடைய குரல் கேட்குது. அப்போ அப்பா ஒரு பரவச நிலை அந்த பையனுக்கு வருது. அப்போ ஓடி போய் விவேகானந்தர் பேசி முடித்த உடனே விவேகானந்தர்கிட்ட போய் நிற்கிறான். என்ன உடனே பரம் விவேகானந்தர் சொல்கிறாரு, நீ மூழ்கி போவதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா? அந்த பையனுக்கு அப்போ ஒரு பரவச நிலை. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்னை நீங்கள் சிஷ்யனா ஏற்றுக்குங்கன்னு அந்த பையன் விவேகானந்தர்கிட்ட கேட்கும் பொழுது, இல்லை உன் குரு வருவார், நான் உன் குரு அல்ல அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். அப்போ தான் பரமஹம்ச யோகானந்தர் இந்தியாவில் பிறந்து குழந்தையா இருக்கார். ஆனால் அதற்கு முன்னாடியே விவேகானந்தர் அங்கே சொல்கிறார். அப்போ ரொம்ப காலம் கழித்து பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்காவுக்கு போனப்போ அந்த குழந்தையாக இருந்தவர் பரமஹம்ச யோகானந்தர்கிட்ட இவர் தான் குருன்னு தெரியாமல் பதினோரு வருடங்கள் அவர் கூட இருக்கார். இருந்து கிரியாலாம் வாங்கி பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு சந்தேகம். என்ன சொல்லியிருந்தார்னா, விவேகானந்தர் அந்த குட்டி பையன்கிட்ட, உன் குரு வரும்பொழுது உனக்கு ஒரு வெள்ளி ஜாடி தருவார், ஒரு வெள்ளி குடுவை தருவார் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம், அதுதான் உன் குருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போ அந்த குட்டி பையன் பரமஹம்ச யோகானந்தர் கூட பதினோரு வருஷம் இருந்து கூட இவர் நமக்கு வெள்ளி குடுகை தரலையே, அப்போ இவர் நமக்கு குருவாக இருக்க மாட்டாரோன்னு நினச்சிட்டு இருந்தார். அப்போ நினச்சிக்கிட்டே பதினோரு வருஷம் அவர் கூட இருக்கார். அப்போ பரமஹம்ச யோகானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியா வந்து ரமண மகரிஷி எல்லாம் பார்க்க வந்தப்போ இங்கே நிறைய அங்கே அமெரிக்காவில் அவங்களுக்கு பரிசு கொடுத்து கொடுப்பதற்காக நிறைய கலெக்ட் பண்ணிட்டு போகிறார். போய் அந்த கிறிஸ்மஸுக்கு முதல் ஈவினிங் வந்து அவங்க அந்த செலப்ரேஷன் பண்ணுவாங்க. தியானம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பரிசுகள் கொடுப்பது வழக்கம். அப்போ எல்லாருமே வரிசையில் நிற்கிறாங்க. பரமஹம்ச யோகானந்தர் அதுலேருந்து ஒரு ஒரு பொருளாக எடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த விவேகானந்தர் காப்பாற்றினார் இல்லையா, அவர் வரும்பொழுது மட்டும் கரெக்டாக அவருக்கு வெள்ளி குடுவை போய் சேருது. சேர்ந்த உடனே ஆரம்பத்தில் விவேகானந்தரை பார்க்கும்போது எந்த பரவச நிலை ஏற்பட்டதோ அதே பரவச நிலை அவருக்கு ஏற்பட்டு அவர் போய் அமர்ந்துடுறார். பக்கத்தில் அமர்ந்து அந்த பரவசத்தில் இருக்கார். அப்போ பரமஹம்ச யோகானந்தர் என்னமோ ஒரு அசௌகரியமாக இருக்காரேன்னு நினச்சி போய் விசாரிக்கும் பொழுது தான் இந்த நிகழ்வெல்லாம் பரமஹம்ச யோகானந்தருக்கு அவர் சொல்கிறார். அவர் சொல்லி தான் பரமஹம்ச யோகானந்தருக்கே தெரியும். அப்புறம் தான் ஆட்டோபயோகிராஃபியில் எழுதுறார். பாருங்க, அதே நிகழ்வு வள்ளல் பெருமான் நம்ம சுவாமி சுவாமியை குறித்து அவர் வருவார், அவர் தான் உங்களுக்கு உபதேசம் கொடுப்பார், அப்பொழுது இந்த மகிழ மரம் துளிர்விடும் அப்படின்னு சொன்ன நிகழ்வு இருக்குது. மற்றொரு நிகழ்வு, அது வடலூர் வள்ளல் வடலூரில் நடந்தது. அந்த மரம் அந்த தர்மசாலையில் அந்த மரம் இருந்தது, மாமரம். அப்போ வள்ளல் பெருமான் இருக்கும் பொழுது அங்கே சின்ன வயதாக இருந்த ஒரு பெண்மணி வள்ளல் பெருமானை பார்த்துருக்காங்க. அப்போ வள்ளல் பெருமான், யாம் மீண்டும் வருவோம், வரும்பொழுது இந்த மாமரம் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். பூக்கும்னு சொல்லும் பொழுது சரின்ட்டு அந்த அம்மா சரி நம்ம வள்ளலாரை மீண்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப வயதாகி எண்பத்தஞ்சு வயதாகிட்டுது. அப்புறம் படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த மாமரம் பூக்கவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த அம்மா படுக்கையாக வீட்டில் இருக்கும் பொழுது வடலூருக்கு ஒருத்தர் நல்லா ஆஜானு பாகுவாக ஒரு உயரமாக வரத்த ஒருத்தர் வந்து வராரு. வரும்பொழுது அங்கே எல்லாமே அகவல் திருவருட்பா படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் உங்களுடைய அந்த பிராணன்லாம் கத்தி கத்தி நாசம் பண்ணுறீங்க, வள்ளலார் அப்படியே சொல்லியிருக்காருன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நாங்கள் அதை வந்து செய்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒரு இடத்த குறிப்பிட்டு அங்கே ஒரு தகடு இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. வள்ளல் பெருமான் கைப்பட எழுதி வச்ச தகடு. போய் பார்க்குறாங்க, அந்த இடத்துல செப்பு தகடு இருக்குது. அதில் ஜீவகாருண்யத்திற்கு விளக்கம் எழுதப்பட்டிருக்கு. தன் ஜீவனை நாசம் செய்யாமல் இருப்பதே ஜீவகாருண்யம், தன்னுடைய ஜீவனை நாசம் செய்யாமல் இருப்பதே ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க. அப்போ நீ உன்னுடைய ஜீவனை வெளியில் கத்தியோ இல்லை மற்ற மூலியமாகவோ நீங்கள் வந்து நாசம் பண்ணிட்டதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தவங்களுக்கு எப்படி நீங்கள் ஜீவ உங்கள் உயிரே இங்கே நாசமாயிட்டிருக்கே, உங்கள் உயிரை நீங்கள் வந்து பாதுகாத்து கொள்றதுக்கு வழி இல்லையே, அப்போ முதல்ல உன் உயிரை உன் ஜீவனை நீ வந்து பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவகாருண்யத்துக்கு விளக்கம் இருக்குது. அப்போ சாமி அங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த மாமரம் பூக்குது, இந்த மாமரம் பூக்குது. அப்போ அந்த அந்த வயசானவங்க இருக்காங்க இல்லையா அம்மா, அந்த அம்மா அந்த அம்மாவுடைய பேரன்கள் அங்கே பார்த்துட்டு ஓடி போய் அம்மா அந்த மாமரம் பூத்துருக்கு அப்படின்னோடனே அந்த பாட்டி ஆ ஆஹா அப்போ சாமி வந்துட்டாரா, என்னை தூக்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த பேரங்கள்லாம் தூக்கிட்டு வராங்க. அதுக்குள்ள சாமி அந்த சொற்பொழிவு முடிச்சுட்டு கிளம்பிட்டார். ஏமாற்றத்தோடு அந்த அம்மா, அந்த வயசான எண்பத்தி ஐந்து வயசு அம்மா அழுகையோடு போகிறாங்க. போய் வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வள்ளல் பெருமான் மாதிரியே வெள்ளையில் அந்த முக்காடு போட்டிருக்க ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த உருவத்தில் அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் இருக்குது. ஆமாம், அதனால் நாம் பிரித்து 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 பார்க்க வேண்டாம். சாமி வந்து சட்டத்தை எழுதினார், அதே சாமி தான் கருணை உள்ளம். அந்த கருணை உள்ளத்தை நம்ம வந்து மனதால் கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கருணை உள்ளம். சட்டம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சில ஒழுங் ஒழுங்கு வேண்டும் அப்படின்றதால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த சட்டத்தை மீறிய கருணை கொண்டவர் நம்ம சாமி. ஆமாம், அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
எனது அன்பிற்கினிய ஐயா அவர்களுக்கு ஆத்மா வணக்கம். மிக ஒரு அற்புதமான பதிவு, மிக அற்புதம், அற்புதம், அற்புதம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, இந்த ஜீவனை மோட்சத்துக்கு கொண்டு போகிறதே பெரும்பாடாக இருக்கும் பொழுது, நம்ம மக்கள் அனைவரும் துவேஷம் கொண்டு வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை தான் இழுத்து கொண்டு வந்து வைக்கிறார்கள். நம்முடைய குருமார்கள், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அற்புதமான வழிமுறைகளை காட்டியுள்ளார்கள் என்பது இன்னும் புரியவில்லை. திருவாசகத்தில் அழகாக சொல்வார், முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பால்வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்டு அத்தன் எனக்கு அருளியவார் யார் பெறுவார் அச்சோவே. அவங்க அது மாதிரி முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு நம்ம சேராம முக்தி நெறிக்கு என்ன வழி அப்படிங்கிறத அப்பா காட்டியிருக்கிறார். வாழ்க்கையில் என்னை காட்டிலும் வடலூரில் வள்ளல் பெருமான் சித்தி அடைந்த அந்த திருத்தலத்திலேயே நீங்கள் ஜனனமாயுள்ளீர்கள், அங்கு வாழ்ந்து வருகிறீர்கள். அதிகமான ஒரு கொடுப்பனையும் அதிகமான விஷயங்களும் நீங்கள் தான் தெரிந்தவராக இருக்க வேண்டும். இதே நிகழ்வு தான் நமது வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. நாமும் சன்மார்க்கத்தில் இருந்து வள்ளல் பெருமானுடைய திருவருளால் அப்பாவுடைய ஞானபிதானுடைய சித்தி வித்தையை வாங்கி இன்று வரை நாம் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஏன் இப்படி பிரித்து பார்க்கிறார்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள் அப்படின்றால், சாமி சொன்ன தனக்கெனும் தனிப்பட்ட ஒரு ஜீவன் இல்லை என்று சொல்லியிருப்பார் அல்லவா, அது இன்னும் புரியவில்லை. அப்பா எனது தந்தை சன்மார்க்க வழியில் இருந்து ஒரு நாள் இரவு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாம் தேதி இரண்டாவது மாதம் சரியாக இரவு ஒரு மணிக்கு இன்னும் சிறு நேரத்தில் என் ஆன்மா அடங்கிவிடும் அப்படின்னு சொன்னார். அப்பா எதையும் சிந்திக்க வேண்டாம்ப்பா, படுத்து தூங்குங்கப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, பனம் கற்கண்டும் சுடுதண்ணியும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பனம் கற்கண்டு சாப்பிட்டு சுடுதண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு உட்காந்துட்டு இதை சொல்கிறாங்க எனது தந்தை. சரி, நாங்கள்லாம் படுக்கிற மாதிரி தான். எனக்கு இது ஒரு மாதத்துக்கு முன்னாலே எனக்கு தெரியுது. அதனால் நான் போய் சபையில் தவம் பண்ணிட்டு போய் படுப்பேன். ஆனால் குறிப்பாக வீட்டில் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாலே வந்து சேர்ந்து விட்டு அங்கு நான் தங்கியிருக்கிறேன்.
கரெக்டாக ஒரு மூணு மணி இருக்கும். எங்கள் அப்பா நல்லா நீட்டாக நல்லா வளர்ந்த ஆள். நான் அவங்களாம் ஒரு கொஞ்சம் வ வளர்ச்சி கம்மியான இருக்கார். அவங்க நல்லா வளர்ச்சியாக இருப்பாங்க, உயரமாக இருப்பாங்க. நல்லா காலை நீட்டாக நீட்டி படுத்தாங்க. எந்தவித இதுவும் கிடையாது, அடக்கமாயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் அப்பா வந்து அடக்கம் ஆவதற்கு முன்னாலேயே ரெண்டாயிரத்தில் உயில் எழுதி வச்சாங்க. வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க முறைப்படி தான் அடக்கம்லாம் செய்யணும் அப்படின்னு எழுதிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வாழக்கூடிய பகுதி முதுகுளத்தூர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கரடு முரடானது. சமுதாயம் சம்பிரதாயங்கள்லாம் விடாது. அதெல்லாம் முறியடித்து அப்பவும் கொள்கையில் தாடி முடியில் இருந்தால் கூட எந்தவித புறச்சடங்குகள்லாம் இல்லாது அப்பாவுக்கு காலெல்லாம் மடக்கினா அருமையாக மடக்குச்சு. நீர் போகல, மலம் போகலை, எந்தவித துர்நாற்றம் கிடையாது. நல்ல வில்வம் எல்லாம் போட்டு சமாதி வச்சோம். சும்மா தான் குழியை தோண்டி நல்ல எல்லாம் போட்டு சமாதி. இதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானே அரண்டுட்டேன். நம்ம சித்த வித்தை வாங்கி பயிற்சி பண்ணக்கூடிய ஒரு நபர், அவங்க மிக பக்தி ஒழுக்கம் தவம் நெறியில் இருக்கிறவங்க, எல்லா பிராணாயாமம் மற்ற நிகழ்ச்சியெல்லாம் செய்வாங்க. மிகப்பெரிய ஒரு ஒழுக்கமான மனிதர், எந்த பழக்க வழக்கங்களும் கிடையாது, பீடி சிகரெட்டு எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா அவர் நல்லாசிரியர் விருது வாங்கினவர், வாத்தியார் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் சன்மார்க்க நெறியில் வள்ளல் பெருமானுடைய அந்த மார்க்கத்தில் வந்து தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஐயா சொன்ன அந்த கடமையெல்லாம் செய்து கொண்டு வந்தவர். தனக்கென்று ஒரு வீடு கட்டாமல் ஒரு எல்லாரும் வந்து வழிபட்டு நல்ல ஒரு மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும் என்பதற்காக அறக்கட்டளை நிறுவி சபையை உருவாக்கினவர். தர்மசாலையும் சபையும் உருவாக்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் சொல்லி கரெக்டாக அதே மாதிரி அந்த முக்தி நிலையை அடைந்ததை என் கண்கூட நான் பார்த்த பொழுது, நம்ம என்னையா பயிற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இவ்வளோலாம். ஆனால் நாம் தகப்பனார் தான் உதாரணம். அவர் சொல்வார், இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா, பெருமான் சொன்ன வழியில் ஒழுங்காக பண்ணுங்க, ஒழுங்காக இருங்க சொல்வார். இப்போ இது கொடுக்கப்பட்டது யார்? அந்த மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொன்ன அந்த சாகா கல்வி சொன்ன வள்ளல் பெருமான் அவர்தானே பலவாறு பல விதத்தில் எல்லா கலையும் என் கலையாயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா யோகமும் என் யோகமாயின அப்படின்னு பாடியிருக்காரு. அண்ணாக்கு தெரியாது கிடையாது. கருணாமூர்த்தி அண்ணாக்கு திரு அருட்பா தெரியாத விஷயங்கள் இருக்கவே இருக்காது. ஆனால் இந்த பதிவு கேட்கும் போது சில விஷயங்களை நம்முடைய உணர்வின் அடிப்படையில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது நிஜம், இது உண்மை, இது சத்தியம், சத்தியமான விஷயங்கள். இவர்கள்தான் ஜீவனை பிரித்து பிரித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு வேறுபாடு ஒன்று கிடையாது. ஜீவகாருண்யம் என்கிற உலக சேவ பிரகாசிகளில் அப்பா எழுதியிருப்பார் அல்லவா? ஜீவகாருண்யம் என்றால் என்ன? அதாவது ஜீவன் மேலுள்ள கருணை. நமக்கு என்ன வேணும்? ஜீவன் மேலுள்ள கருணை வேணும். அந்த ஜீவனை கருணை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சாமியே சொல்வார் நடவடிக்கை மதத்தில், நீ எந்த வேலை செய்தாலும் சரி, சித்தி வித்தை பெற்றவர்கள் செய்கின்ற யாதொரு வேலையும் யாதொரு ஜீவிகளுக்கும் யாதொரு விதத்திலும் இம்சை இல்லாதவர். அவர்களுக்கு நேருகின்ற ஆபத்துகளையோ இடையூறுகளையோ கஷ்ட நஷ்டங்களையோ பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் நியாயம் என்று சம்பாதிக்கத்தக்க விதத்தில். அது வந்து தொழில் மட்டும் கிடையாது, தொழில் மட்டும் கிடையாது, தொழில் செய்யறது மட்டும்தான் நியாயம். நம்ம எந்த ஜீவிகளுக்கு இடையூறு இல்லாமல் நாம் இருந்தாலே அது மிகப்பெரிய ஒரு ஜீவகாருண்யம். எந்த ஜீவனையும் நஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம ஜீவனையும் நஷ்டப்படுத்தக்கூடாது. அகமும் புறமும் ஒரே ஒழுக்கம்தான். அற்புதமான ஒரு பதிவுகள். பெருமானுடைய திருவுருள் அப்பா மூலமாக எந்த இடத்தில் எப்பொழுது எவ்விதமாக நடந்த நிகழ்ச்சிகளை கருணாமூர்த்தி அண்ணா நீங்கள் பதிவு செய்திருக்கீங்க. நான் நெஞ்சம் நிறைந்து மனதார உங்களை வாழ்த்தி வணங்குகின்றேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு உயிரோட்டமான உணர்வு உணர்வுபூர்வமான விஷயங்கள். இது இதெல்லாம் நினைத்து நினைத்து தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்கிற மாதிரி தினமும் நாங்கள் அழுதுகிட்டு இருக்கோம். நம்மளாம் வந்து இந்த வித்தை கிடைக்குமா அப்படின்னா பெருமானுடைய கருணையினால் வந்து கிடைச்சதுனால நமக்கு தெரியும், மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியாது. அதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி குரு ஆட்கொள்வாரோ அந்த குரு மூலத்தின் மூலம் அவர் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதனால் இன்று வரை இதே போல் அடுத்த சன்மார்க்கத்தில் இன்னொரு பெரியவர் தினமும் அகவல் படிப்பார், அகவல் படித்து இருப்பார். அவர் தான் அந்த ஜோதி மாடம்லாம் உள்ள தீபம் வைக்கிறதுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர், ஆசாரி. அவர் பேர் சுந்தரம் ஆசாரி.
அவர் வந்து என்னை கூப்பிட்டு கடைசியாக எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சிருங்க, வேறு எது செய்யணும்னா அன்னதானமெல்லாம் போடுங்க சொல்லி கண்ணீர் வடிக்கிறாரு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் வள்ளற்பெருமானையும் ஐயா வேண்டிக்கிங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல நிலையில் நீங்கள் மோட்சம் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மயன் மருமகளை நிற்கிறாங்க. சொல்லிட்டு அவருக்கு கண்கூட வாய் திறந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு நான் வேண்டிட்டு நீங்கள் ஐயா உங்கள் மனதை உங்கள் ஜீவனை ஆண்டவர் மீதும் ஐயா மீதும் நீங்கள் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். பத்து நிமிஷத்தில் அதே மாதிரி அடக்கமாயிட்டார். அப்போ அவருக்கும் நாங்கள் எந்த இதெல்லாம் குளிப்பாட்டலை, நல்ல விதமாக சமாதி வச்சோம். இதெல்லாம் நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது, நிறைய பார்க்குறோம். இது என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் அப்படி இவர் இப்படி, இது அது அது இல்லை இது இல்லை. அப்போ நீ இன்னும் சாமி சிவானந்த பரமஹம்சரை நீ யாருன்னு புரிஞ்சிக்கிறல, அதுதானே விஷயம். அப்படிதான் இந்த பதிவு போடும் பொழுது அப்படி தான் நினைக்கிற மாதிரி இருக்குது. அண்ணா சொல்கிற மாதிரி என்ன சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஏதோ ஒரு உருவம், ஏதோ ஒரு ஆள், அவருடைய ஜீவன் எப்படிப்பட்டதுங்கிறது யாருக்கும் தெரியல, அவருடைய ஆன்மை எப்படிப்பட்டதுங்கிறது யாருக்கும் புரியல, அவருடைய ஆன்ம பிரகாசம் எப்படிப்பட்டது, அதான் ஜோதியாருக்கு ஜொலித்ததே கார்த்திகே எனக்கும் சொல்லி தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அது புரியல. அதனால் மிகப்பெரிய ஒரு பாராட்டுவதற்கான இந்த மாதிரி விஷயங்களை உண்மையில் எடுத்து சொல்வதற்கான ஆட்கள் இன்னைக்கு இல்லைன்னா, வே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மீட்டிங்கு போட்டிங்கன்னா சம்மந்தமில்லாத சம்மந்தமில்லாத விஷயங்களாக தான் பேசுகிற மாதிரி இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம நிறைய விஷயங்களை கலந்துக்கிறது கிடையாது. இப்போ உதாரணமாக சித்த வேதம் சித்த வித்தையை பற்றி சித்த வித்தியார்த்திகள் வாங்கினவர்களுக்கு மேக்சிமம் தெரியும். ஆனால் அப்பாவுடைய கருணை அழகாக கடைசியாக எண்டிங்கில் ஒரு பாயிண்ட் வச்சிங்க பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பாயிண்ட். சட்டத்தை மீறி கருணை உள்ளம் கொண்டவர். சட்டம் நீங்களெல்லாம் ஒரு ஒழுக்கமாக ஒழுங்காக தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் மாதிரி அது. ஒரு சீருடை அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள படிக்கிற பயல்களா நீங்கள் அப்படின்னா அது தெரியணும் இல்லையா, அது மாதிரி. ஆனால் சட்டம் எதற்கு அப்படின்றால் அந்த ஜீவனை காப்பதற்கு தான். சட்டத்தை மீறி கருணை உள்ளம் கொண்டவர். அதனால தான் உலக சேம பிரகாசிகள் வந்து ஜீவகாருண்யம் அப்படிங்கிற ஒரு டைட்டிலே இருக்கு நமக்கு.
அதனால் ஒரு அற்புதமான இந்த பதிவை நினைக்க நினைக்க வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதுமீன் மம்மீன் உலகிலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் உரைக்கின்றேன். அது சும்மா சொல்றதில்ல, சத்தியம்னு சும்மா சொல்ல முடியுமா நம்ம? அது மாதிரி இன்னைக்கு மரணமில்லா பெருவாழ்வுக்கு அவங்க காலங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஒரு குரு வந்து எந்த விதத்திலும் ஆட்கொண்டு எப்படி வேணாலும் வருவார். நந்தனாருக்கு எப்படி நடந்தது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. மாணிக்கவாசகருக்கு எப்படி நடந்தது, மந்திரியாக இருந்த மாணிக்க வாசகரை எப்படி இறைவன் ஆட்கொண்டார், இவங்களுக்கு இறைவன் என்று சொன்னாலும் புரியாது, அது வேற விதம் நினைப்பாங்க. சாமி சாமி ஈஸ்வரன் தன்மையை சொல்லியிருக்கிறாருன்னா அது கூட புரியாது. தன்னிலின்று காண்கின்ற அனைத்துமே தன்னிலிருந்து உள்ள இருக்கக்கூடிய பிரகாசம் சொன்னா கூட புரியாது. வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். அதே வார்த்தை தான், ஆனால் அது எப்படி வெ வெளியே செயல்படுதுங்கிறத உணராமல் இருக்கிறாங்கிறது தான் எனக்கு வருத்தம், வேற ஒன்றும் கிடையாது. அண்ணானுடைய இந்த பதிவை நான் தலைமையில் வைத்து மீண்டும் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். மிக்க சந்தோஷம்னா நன்றி. தொடரட்டும், வெற்றி நிச்சயம்.